40 வயசு நம்ம அந்த Jathagam. இந்த செவ்வாய் 8ல் இருக்குது. 1 6 கூடிய செவ்வாய் 8ல் இருந்துச்சுன்னா ஊரை விட்டு ஓடி போகணும், ஊரை விட்டு ஓடி போகணும், இல்லை தீக்காயப்பட்டு ஜாதகர் படுத்திருக்கணும். ஆமாம் சார். என்னம்மா சொன்னதால் கரெக்டாக? ஆமாம் சார், ஊரை விட்டு ஓடிவிட்டார் சார்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP Jothidam. ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
உதாரணம் 3வது லக்கணம் 12 வயசில் 11 வயசில் ஆரம்பிச்சிச்சுன்னா காதலிக்கவே ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்.
நீ என்ன படிக்க போறியோ, என்ன படிக்கணும், உனக்கு என்னடா நல்லா படிப்பாடா, உனக்கு என்ன சூப்பரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு எப்போ சார் கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும் அப்படின்னு. இதேமாரி லக்கணம் நகரம், அச்சய லக்கணம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி வயதுக்கேற்ப ஒரு லக்கணம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆச்சரியமாக பார்த்தாரு, அதிசயமாக பார்த்தாரு. ஆனால் நம்பலை. நான் சொல்கிறோம், நீங்கள் மெதுவாக போகணுன்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா?
அந்த விபத்து ஆயிரும்னா கேட்டுக்குவேன். இல்லை எனக்கு அது தெரியலன்னா நான் பாட்டு.
நீங்கள் விபத்து ஆனதுக்கு பிறகு தான் நீங்கள் ஆமாம் சொன்னது நடந்துச்சுன்னு சொல்லுவீங்களே தவிர, நீங்கள் வண்டி ஓட்டும் போது நீங்கள் 100க்கு 100% மெதுவாக ஓட்ட மாட்டீங்க. இன்றைக்கி என்ன, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 500 டீ கடை இருக்க வேண்டிய இடத்துல 5000 டீ கடை இருக்குது. 500 டீயில் 50 கடை தான் லாபம் வரும். மீதி 4950 கடையும் நஷ்டம்தான்.
omsaravanabhava நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். தொடர்ந்து ஆன்மீகம், அறிவியல், ஜோதிடம் சார்ந்து பல விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கும் பல விஷயங்கள் அறிவியல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து பேசுறதுக்காக ஏஎல்பி ஜோதிடத்தினுடைய நிறுவனர், வாக்குயோகி, முனைவர் Pothuvudai Moorthy ஐயா தான் இன்னைக்கு நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டுட்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு, ஐயா திரு ராஜேஷ் அவர்களோட உங்களுடைய நேர்காணல் அப்படிங்கிறது எல்லாராலையும் பாராட்டப்பட்ட ஒரு விஷயம்.
ம் ம்
உங்களுடைய அறிவு, ஆன்மீகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெரு ஆற்றல் அப்படிங்கிறது எல்லாருமே அந்த கண் பாக்ஸ்ல டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இதுதான் வியப்பா இருந்துச்சு. முதல்ல ராஜேஷ் சார் எப்படி நீங்க கன்வின்ஸ் பண்ணியிருந்தீங்க? ஏன்னா அவருக்கு ஆன்மீகம் சார்ந்து, அறிவியல் சார்ந்து ஒரு பெரிய அறிவு இருக்கும்போது ஒரு புதிய ஜோதிட முறையை அவர் ஏத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயம். அது எப்படி அவர் ஏத்துக்கிட்டார்?
எப்பயும் போல தான். அவர் என்ன யார் எதை சொன்னாலும் அவர் நம்பவே மாட்டார். ஏன்னா நான் பழகின காலங்களில் முதல் முறையாக நான் பார்க்க போகும்போதெல்லாம் வந்து இதேமாரி லக்கணம் நகரம், அச்சய லக்கணம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி வயதுக்கேற்ப ஒரு லக்கணம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆச்சரியமாக பார்த்தாரு, அதிசயமாக பார்த்தாரு. ஆனால் நம்பலை. கடைசி வரைக்குமே, அதாவது அந்த வீடியோவில் கூட ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பார், என்னமோ ஒன்று பண்ணியிருக்காரு, என்னமோ இன்றைக்கி ஆனால் பயன்படுதான் தெரியல, இன்னொரு 50 வருஷம் கழிச்சு இல்லை 100 வருஷம் கழிச்சு இவரை பற்றி பேசுவாங்க அப்படிம்பார். எல்லா வீடியோலையும் நம்புவார். ஐயோ, நான் தான் சொன்னேன், ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று உங்களுக்கு நேரம் இருந்தால் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், ஜோதிடம் தெரிந்து இல்லை ஜோதிடம் புலமைகளில் இருந்தவங்க உங்கள்கிட்ட பேசும்போது தானே இது சரியாக இது தவறான்னு நிரூபிக்க முடியும், பார்க்க முடியும். சும்மா வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட போயிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு ஒன்றும் என்கிட்ட ஒரு ஆய்வு இருக்குது, உங்கள்கிட்ட வந்து சொன்னால் தான் அது சரியாக தவறாக நீங்கள் தானே முடிவு பண்ண முடியும்.
நிச்சயமா.
இல்லை வந்து நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் எனக்கு ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்க போகும்போதெல்லாம் நான் பார்க்குறத விட என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, நீ அவரை போய் பாருங்கள் மூர்த்தி, பேரெல்லாம் சொல்ல மாட்டார், நீங்கள் அவரை போய் பாருங்கள் சார், அவர் ஒத்துக்கிட்டாருன்னு நம்ம வீடியோலாம் பேசுவோம்னாரு. எத்தனை தடவை? ஒரு 100 தடவை போயிட்டு வந்திருப்பேன்.
இன்று போய் நாளை வாங்குற மாரி எப்போ பார்த்தாலும் பண்ணிடுவோம், பார்த்துருவோம், பேசிடுவோம். எப்படி இந்த omsaravanabhava வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த தொடர்புகள் வந்து இருந்துச்சு. omsaravanabhava வந்தோடனே நான் போய் அது பதிவு பண்ணி சொன்னேன், இதுமாரி எனக்கு வந்து இதுமாரி ஒரு ஆய்வு இருக்குது, யாரா ஒருத்தர்கிட்ட கொடுத்து பாருங்கள், இந்த நிகழ்வு சரியா தவறா, தவறுன்னா தவறுன்னு சொல்லுங்கள், சரின்னா சரின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து இது வந்து பூசி மழுப்புற வேலை, நம்ம அவரும் அதை செய்ய மாட்டார்னு நமக்கு தெரியும். அப்புறம் அவர் நண்பர்கிட்ட சொன்னோன்னே காலையில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறாரு அவர் நண்பர். அவர் 9:30 மணிக்கு வந்தால் சாயங்காலம் 9:30 மணி, நைட்டு 9:30 மணி ஆகி போச்சு. எப்படி 12 மணி நேரம் ஒரு ஜோதிடன் பேசும்போது இருக்குமா
சாயந்தரம் நேரம். நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு அந்த பொதறிவு இருக்கு ஜோதிடம் சார்ந்து அப்படிங்கும்போது கேள்விகள் இருக்கும், உங்களுடைய விளக்கங்கள் இருக்கும்.
அந்த தேவைக்கெல்லாம் அந்த தாக்கம், அந்த ஆசை, அந்த என்னமோ ஒன்று மூர்த்தி Pothuvudai Moorthy ஒருத்தர் பண்ணியிருக்காரு அப்படின்னோடனே உடனே அந்த கான்வெகேஷன் முடியுது.
ஆ
முடிஞ்சோடனே ராஜேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணுறாரு, இவர் இன்னமும் ஒன்று பண்ணியிருக்காரு, கணக்கெல்லாம் கரெக்டாக வருது, கண்டிப்பாக நீங்கள் இவர் ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டார்.
ஆ
அடுத்த நாளே மூர்த்தி உடனே வாங்க, நீங்கள் எப்போ ஊருக்கு சென்னைக்கு வர்றீங்களோ, அப்போ நான் சென்னைக்கு வந்துட்டு போகும்போது நீங்கள் எப்போ சென்னைக்கு வந்தாலும் வாங்க, நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணுவோம். இதை சொல்லி 6 மாதம் கழிச்சு தான் நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன்.
ஓ ஓகே,
6 மாதம் கழிச்சு ஒரு வீடியோவில் என்னமோ அப்போ கூட என்ன தம்ப சொல்லுவார், என்னமோ ஒன்று பண்ணியிருக்கார் இவர், வயதோட்டத்து லக்கணம்னு ஒன்று இருக்குது, இவ்வளோ நாளாக பார்த்தது அது எல்லாமே இருக்குது சார், எப்படி அது எல்லாமே இருக்குது, இன்றைக்கி தேவைக்கு நான் அதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சேன்.
எல்லாமே கண்டிப்பா
ஆனால் புரிய வச்சது பிறகு கூட ஒவ்வொரு தடையும் ஒரு ஆய்வு பண்ணுவார்.
ம்
என்னுடைய நண்பர் இவர் சாந்தகுமார் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, எப்போ பார்த்தாலும் நான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது இப்போ என்ற இவர் படிச்சிருக்காருன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு யாரோ ஒரு நண்பர் படிச்சிருக்காரு, இப்போ நாங்கள் ஒரு 4 பேர் போய் சேர்ந்து சொல்லும்போது கொஞ்சம் நம்புவாருன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகும்போது இந்த ஜாதகத்துக்கு அவர், நான் உங்களை ஆய்வெல்லாம் பண்ணலை, எப்படி நான் ராஜேஷ் சார் சொல்லுவார், இந்த ஜாதகத்தை நீங்கள் வந்து ஆய்வு பண்ணுங்க, ஏதாச்சும் ஒரு கேள்வி பதில் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவர் ஒரு லக்கணம் சிம்ம லக்கண ஜாதகம், அது ஒரு சின்ன வயசு ஒரு ஜாதகம், விருச்சிக லக்கணம் ஏஎல்பி லக்கணம், 40 வயசு நம்ம அந்த ஜாதகம்.
ஆ ம் ம்
இந்த செவ்வாய் 8ல் இருக்குது, 1 6 கூடிய செவ்வாய் 8ல் இருந்துச்சுன்னா ஊரை விட்டு ஓடி போகணும், ஊரை விட்டு ஓடி போனால் ஒன்று தீ விபத்து, 8ங்கிற தீ விபத்து பிரச்சனை ஆகி ஊரை விட்டு ஓடி போயிருக்கணும், இல்லை தீக்காயப்பட்டு ஜாதகப்படுத்திருக்கணும்.
ம்
ஆமாம் சார், யார் ராஜேஷ் சார், யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க, ராஜேஷ் சாரை பார்க்க வந்திருக்காங்க அவங்க.
ம் ம் ம்
இதை சொன்னோன்னே நான் சொல்லலை, என் கூட வந்து சாந்தகுமார் சொன்னார் பாருங்க, இது என்னது, என்ன மூர்த்தி என்ன இப்படி சொல்கிறார் இவர், என்னம்மா சொன்னதால் கரெக்டாக? ஆமாம் சார், ஊரை விட்டு ஓடிவிட்டார் சார். நான் சொல்கிறது நான் கண்டுபிடிச்சேன், ஒரு ஆய்வு பண்ணேன், எனக்கு கடவுள் கொடுத்தாரு, இது தேடலில் இருந்துச்சுன்னு ஒரு விஷயம். ஆனால் என்னுடைய கிட்ட படித்த ஒருத்தர் இதை சொல்கிறாருங்கும்போது ஒருத்தர் இல்லை. அதுக்கப்புறம் சாந்தி தேவி, அப்புறம் Sathyanarayanan, அப்புறம் நித்யசங்கர், அப்புறம் சம்பத்து, ரங்கநாதன், எல்லா ஜோசியரையுமே நான் ஒரு தரப்பு ஒரு டாப் மோஸ்டில் ஒரு பாடகர் வந்து சொல்லுங்கள், நீங்கள் ராஜேஷ் சார்கிட்ட சொல்லுங்கள், ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி நீங்கள் வந்து ராஜேஷ் சார்கிட்ட சொல்லுங்கள். ஒரு தளத்தில் இருக்கிறவங்க உங்களை மட்டுமே நம்ப வைக்கிறது கிடையாது பாருங்கள்.
நிச்சயமா
எல்லா தரப்பு மக்களும் ஜோதிடம் வேணும் பாருங்கள். உங்களுக்கு மட்டும்தான் ஜோதிடம் இல்லை, அவருக்கு ஜோதிடம் இல்லை, இவருக்கு ஜோதிடம் கிடையாது. எல்லாருக்கும் ஜோதிடம் படிக்கணும். ஜோதிடம் அதை வந்து நீங்கள் இதை வந்து படித்தா தான் அது புரியுங்கிறதுக்காக இதை ராஜேஷ் சார்கிட்ட சொல்லி புரிய வச்சேன். அதுக்கு பிறகு தான் ஓகே என்னமோன்னு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்.
இந்த அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. பாரம்பரிய இன்னைக்கு வரைக்குமே பழக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பாரம்பரிய ஜோதிட முறையிலிருந்து ALP ஜோதிடம் அப்படிங்கிறது இந்த லக்ன நகர்வு அப்படிங்கிறத மையமாக வச்சு இல்லை அடிப்படையாக வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இதை எளிமையான ஒரு விளக்கத்தால எங்களுக்கு விளக்க முடியுமா? இந்த இது எப்படி சாத்தியம்? ஏன்னா பாரம்பரிய ஜோதிடத்திலிருந்து ஏன் இந்த மாற்று முறை, இதுக்கான காரணம் என்ன, அந்த புதிர் எங்க ஆரம்பிச்சிச்சு?
அது பெரிய கதை. அது வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்தில் உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்கள் நிறைய பேர் சொல்லுங்களேன், பார்த்தீங்கன்னா போகும்போது பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு ஒரு வாழ்க்கை மாறுது. இது சிம்பிள் லாஜிக்கு, அவ்வளோதான். 12 கட்டம், 12 கட்டத்துக்கு ஒரு கட்டத்துக்கு 10 வருஷம், 120 வருஷம் வாழ்க்கை, அவ்வளோதான் வாழ்க்கை. நீங்கள் போன 10 வருஷத்தை நினச்சி பாருங்களேன், ஏதோ ஒரு 10 வருஷம் நீங்கள் நல்லா வேலை பார்த்துருக்கீங்க 10 வருஷம், நீங்கள் 10 வருஷம் நல்லா வேலை பார்த்துருக்க மாட்டீங்க ஒரு 10 வருஷம், இல்லை நீங்கள் ஓஹோன்னு வாழ்க்கை வாழ்ந்துருப்பீங்க 10 வருஷம், ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கும் ஒரு 10 வருஷம். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சனி பெயர்ச்சியில் வச்சு சொல்லுவாங்க, 30 வருஷம் வாழ்ந்தவனு கேட்டால் 30 வருஷம் வீழ்ந்த வாழ்க்கையில் எதுவுமே நல்லதும் இருக்காது கெட்டதும் இருக்காது, சக்கரங்கிறத சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சனி பெயர்ச்சி வச்சு சொல்லுவோம். ஆனால் ஏஎல்பி லக்கணத்துக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு 10 10 வருஷத்துக்கு லக்கணம் மாறுமா? மாறும். சரி, இது எப்படி நம்ம மாறும் அப்படின்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டு இருந்தாரா யாராச்சும் ஒருத்தர்?
இருக்கு.
இன்றைக்கி அவர்கிட்ட பேசுகிறீங்களா?
இப்போ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
யாரும் ஒருத்தர்கிட்ட பேசுவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர்கிட்ட பேசியிருப்பீங்க, ஒரு 15 பேர்கிட்ட பேசியிருப்பீங்க, ஒரு 5 பேர்கிட்ட பேசியிருப்பீங்க. இன்றைக்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர்னு கேட்டால் ஒரு 20 பேர், 30 பேர், 50 பேர் சொல்லுவீங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு கேட்டிங்கன்னா இதுலேருந்து ஒருத்தர் 2 பேர்ட்ட உங்கள்கிட்ட பேசுவாங்க, குறைஞ்சிரும், மாறும்.
அந்த எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே
அப்போ இங்கே எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. என்ன மாறுது அப்படின்னா, இங்கே நல்லவர்கள் எல்லாம் நண்பர்கள்லாம் எதிரியாக கூட மாறுவாங்க, எதிரியெல்லாம் கூட நண்பர்களாக மாறுவாங்க. இந்த காலங்கள் மாறும்போது வயதோட்டம் மாறும், மாற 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 நீங்கள் ஒவ்வொரு 10 10 வருஷத்துக்கும் அப்போ யாரும் நண்பரும் கிடையாது, எதிரியும் கிடையாது. அப்போ நீங்கள் எல்லாருமே வாழ்க்கையில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்கள் அப்பா, நம்ம அப்பா அம்மா பற்றி பாருங்களேன். நம்ம ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா நம்மளை தூக்கி கொஞ்சுறாங்க. அதே ஒரு 10 வயசு 12 வயசு வந்தோடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் நமக்கு உலகமாக மாறும். அப்பா அம்மா விட்டுட்டு நம்ம வெளியில் வருவோம். அதே இப்போ 21 வயசு 30 வயசு வந்தோடனே நான் எல்லா முடிவும் தனிப்பட்ட முடிவு எடுக்க ஆரம்பிச்சிடுவேன். அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது, அங்கே படிப்பு நண்பர்களும் கிடையாது. ஏன் இண்டிவிஜுவலாக 21 வயசில் வரும்போது மூணாவது பால் பருவ வயது. அப்போ தான் நம்ம வந்து காதல், அன்பு, முயற்சி எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது அங்கேருந்து தான்.
இல்லற வாழ்க்கை.
அப்போ மூணாவது லக்கணத்தை நகர்த்தி பார்த்தா ஈஸியாக முடிஞ்சிட போகுது. உங்களுடைய எண்ணங்கள் எப்படி முடிவெடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் ஜாதகம் நகரும். சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள் வந்து எல்லா முடிவுகளுமே குழந்தை வெறுமனேன்னு தான் இருக்கும் அந்த மூளை. நீங்கள் என்ன பழக்கப்படுத்துறீங்களோ அது அப்படியே பழகும். 10 வயசில் அம்மா அப்பா பழக்கப்படுத்தும், 20 வயசில் நண்பர்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் பழக்கப்படுத்தும், படிப்பு பக்குவப்படுத்தும், 30 வயசில் நம்ம காதல், காமம், வாழ்க்கை, முயற்சி, தொழில் அது பக்குவப்படுத்தும். 40 வயசில் சந்தோஷம், சுகம், அப்பா வீடு கட்டணும், வண்டி வாங்கணும். 30 வயசுலேருந்து 31 வயசுலேருந்து 40 வயசுலேருந்து செட்டில் ஆகணும்னு நம்ம நினைப்போம். அதான் 4ஆம் பாவகம். அப்போ 4வது லக்கணத்தை போட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியும். இப்படியே ஒரு சைக்கிள் ரீசைக்கிள் நாங்கள் என்ன பண்ணுறோம், திரும்ப திரும்ப அதை பார்க்குறேன். நான் உதாரணம் கூட அடிக்கடி சொல்கிறேன். ஒரு நாள் நான் பஸ்ஸில் போகும்போது அப்போ வந்து சின்ன வயசு, நான் எப்போ எதை எடுத்தாலும் ஒரு நோட்டில் எழுதிவேன், சின்ன சின்ன கின்ஸ் மாதிரி எழுதுவேன். ஒரு நாள் பஸ்ஸில் போயிட்டு ஆணின் திருமண வயது 21, ஒரு அந்த காலத்தில் நம்ம
ம். நம்ம அந்த பேருந்துல அதை மேலே எழுதியிருப்பாங்க.
எழுதியிருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மருத்துவமனையில் எழுதியிருப்பாங்க, ஒரு சுவத்தில் எழுதியிருக்காங்க ஆணின் திருமண வயது. ஏன் நான் அதை ஏன் பார்த்தேன்? ஒரே நாளில் ஒரு நிமிஷத்தில் ஏதோ ஒரு வருஷத்தில் இந்த நிகழ்வுகள் எதுவுமே நடக்கலை. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா லக்கணம் நகரம் அவ்வளோதான், அது லக்கணம் நகருமா, நகரவே நகராதுன்னு அப்படின்னு ஒரு பக்கம், லக்கணம் நகரம்னு ஒரு பக்கம். இதை படித்தா தான் புரியும். நான் என்ன சொல்கிறேன், அது ஒன்று தானே தெரியுது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்ன எது சரின்னு ஆய்வு பண்ணி பார்த்தா தானே சரியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், இந்த நிகழ்வில் வந்து ஆணின் திருமண வயது 21, அப்போ 2 கட்டம் முடிஞ்சு 3வது கட்டம் 21 வயசு, ஆட்டோமேட்டிக்காக லக்கணம் 3வது லக்கணம் வந்துடுது. வேறு ஒன்றுமே கான்செப்டே கிடையாது.
ம். இது ரொம்ப எளிமையா இருக்கு.
நீங்கள் எவ்வளோ என்னென்னா லாஜிக்காக புரியணும் பாருங்களேன். 40 31 வயசுல நீங்கள் வீடு கட்டுவீங்க, இல்லை 12 வயசில் நீங்கள் வீடு கட்டுறதை பற்றி யோசிப்பீங்களா? 12 வயசில் படிக்கிறத பற்றி அங்கே கேட்போம். இவ்வளோதான் லாஜிக்கு.
ம் ம்.
11 வயசுலேருந்து 20 வயசு வரையும் நம்ம ஒரு அடிப்படையான கல்வி கற்றுக்க போகிறோம். அப்போ தான் நம்ம ஒரு டிகிரி போகிறதுக்கு 12th 10th 12th படிக்க போகிறோம். அவ்வளோதான் விஷயம்.
இப்போ இது ஒரு பொதுவான ஒரு அமைப்புக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சரியா அமையுது. ஆனா இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு நபரா நம்ம ஒரு திருமண வாழ்க்கை ஒரு சிலருக்கு 20ல ஆரம்பிச்சு 30ல முடியும், சிலருக்கு 30ல ஆரம்பிச்சு 40 அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கு மாறும். அப்ப அந்த லக்ன நகர்வு அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நபரினுடைய ஜாதகத்துல அது எப்படி பொருத்தமா அமையும் சார்?
கண்டிப்பாக பொருந்தும், கண்டிப்பாக பொருந்தும். ஏன் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா, இந்த நிறைய பெண்கள் வந்து பூப்படைதல் பார்த்திங்கன்னா வயதுக்கு வர்றது பார்த்திங்கன்னா 8 வயசில் வரும், 9 வயசில் வரும், 10 வயசில் வரும், 12 வயசில் கூட வரும்.
வயது. ம் ம்
அந்த லக்கணங்கள் மாறும்போது, உதாரணம் 3வது லக்கணம் 12 வயசில் 11 வயசில் ஆரம்பிச்சிச்சுன்னா காதலிக்கவே ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்
நேற்று ஒரு சின்ன குழந்தை, நேற்று குழந்தை கிடையாது, 7வது படிக்கக்கூடிய பையன், அப்படின்னா 12 வயசு பையன், அவன் அந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு என்ன கேள்வி கேட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ம்.
என்ன கேட்டிருப்பான்?
அவன் வயசுக்கு நல்லா படிப்பு வருமா, கணக்கு பரீட்சையில பாஸ் பண்ணுவானான்னு கேட்டிருக்கணும் நியாயமா.
இல்லை நம்ம ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்க்க போக மாட்டோம். ஒன்று ஜாதகம் பார்க்க 7வது படிக்கிறான், 12 வயசு பையன்.
ஆமா, 7 வயசு பையன் போக மாட்டான்.
ஒன்று நம்ம ஸ்கூலோட வீட்டோட கேமோட கேம்ஸு நம்ம டிவியோட முடிச்சிருப்போம்.
ஆமா.
நேற்று அந்த பையன் வர்றான், இங்கே தான் இந்த இடத்துக்கு தான் வர்றான்.
ஓ, அவ்வளோ அவசரமா வந்திருக்கானே, இது முக்கியமான காரணமா இருக்கும்.
இல்லை அவங்க அம்மா அழைச்சிட்டு வர்றாங்க.
ஆ.
அவங்க அம்மா அழைச்சிட்டு வந்தோடனே, தம்பி சார் இந்த பையன் ஒரு கேள்வி கேட்குறான் சார் அப்படின்னோடனே, ஆஹா இது பையன் நல்லா என்னடா தம்பி நீ என்ன படிக்க போறியோ, என்ன படிக்கணும், உனக்கு என்னடா நல்லா படிப்பாடா, உனக்கு என்ன சூப்பரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, எனக்கு எப்போ சார் கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும் அப்படின்னு
அப்படி அவசரம் பார்த்தீங்களா?
இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்க பார்ப்பாங்க, அவங்க பார்க்காங்க. பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா சொல்கிறா அப்படின்னு.
அவங்க அம்மா முன்னாடி கேட்குறானே சார்?
அம்மா முன்னாடி கேட்குறான்.
ஓகே, நல்ல பையன்.
இல்லை வரும்போதே காரில் வரும்போதே அவங்க அம்மாட்ட சொல்லிடுவான், நான் ஜோசியர்கிட்ட போயிட்டு எனக்கு எப்போ கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும் அப்படின்னு. அவன் வெளிநாட்டில் இருக்கான் அந்த பையன்.
ஓ.
சரி இவனால் பரவாயில்ல, பெரிய அண்ணன் ஒருத்தவங்க பாருங்க, அவன் என்னன்னா சரி ரொம்ப பதஷ்டம் இருக்கான், பரவாயில்ல இந்த பையன் ரொம்ப நல்லா இருக்கணும்னு அவன் கேட்டுட்டான். நான் கேட்கல சார் அப்படின்னா பாருங்க. ஏய் எதுக்குன்னா அந்த வயது பருவங்கள் சில லக்கணம் வந்து 10 வருஷம் அந்த ஆரம்பிக்கக்கூடிய லக்கணம் 10 வருஷம் கரெக்டாக வராது.
ம்.
ஒரு வருஷம் இருக்கும், ஒரு மாதம் இருக்கும், 10 வருஷம் கூட இருக்கும்.
ஓகே. ம்.
அப்போ சில பேர் 11 வயசு வரும்போதே அந்த லக்கணங்கள் முடிவு மாறும்போது 12 வயசில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பால் மாற்றங்கள் வரும்போது காதலிப்பாங்க, தேவையில்லாத செயல்களை ஈடுபடுவாங்க, தேவையில்லாத சங்கடங்கள் இருக்கும், படிப்புகள் அதனால் வீணாக போகும். அதோட்டு அந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும்.
ம்.
அந்த லக்கணங்கள் மாறும்போது இப்போ ஒரு 17 வயசு பையனுக்கு ஒரு புரிதல் வந்தால், உணர்வுகளை பற்றி புரிதல் வந்தால் எப்படி இருக்கும்?
ஓகே.
12 வயசு பையனுக்கு புரிதல் வந்தால் எப்படி இருக்கும்?
ஆ.
அப்போ அவனோட படிப்பு எப்படி இருக்கும்?
நிச்சயமா.
அது கவனங்கள் சிதறல் மாற்றம் இருக்குமா? இருக்கும். அப்போ அந்த இடத்துல நான் பிள்ளைங்க படிக்க போகும்போது கவனம். ஏன்னா ஒரு விஷயத்தை ஒரு மரம் உருவாக்கும் போது நீங்கள் ஒரு 45 நாள் அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி வளர்க்கும் போது கவனமாக வளர்க்கணும். ஒரு ஆடு மாடு மேய்ஞ்சிடக்கூடாது, தண்ணி ஊற்றி வளர்க்கணும், எப்படி மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்துருக்கணும், உரம் எப்படி போடணும்னு தெரிஞ்சிருக்கணும். இதுவே வந்து ஒரு 4.5 வருஷம் மரமாகி போச்சு, நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சின்ன குழந்தை படிக்க போகும்போது அதை கொஞ்சம் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அந்த குழந்தை என்ன பண்ணுறாங்க, என்ன படிக்கிறாங்க, எப்படி படிக்கிறாங்க, அந்த மாற்றங்கள் எப்படி நடக்குது அப்படின்னு இந்த 17 வயசு 18 வயசு வரையும் ரொம்ப கவனமாக பாருங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
நிச்சயமா சார். எனக்கு உங்ககிட்ட பிடிச்ச ஒரு வாக்கியமே, உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னீங்க. அப்போ ஜோதிடத்தினுடைய முறையே இங்க எளிமையா இருக்கு. ஏன்னா பாரம்பரிய ஜோதிட முறை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு சாரார் மக்கள் மட்டுமே இன்னைக்கு வரைக்குமே பின்பற்றிட்டு வந்துட்டு அவங்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்களா இருக்காங்க. எங்களை மாதிரி எளிய மக்கள் படிக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் இருந்தப்போ, இல்லை ஏஎல்பி ஜோதிட முறை எல்லாருமே படிக்கலாம்னு சொல்றீங்க. அப்போ எல்லாருமே ஜோதிடர் ஆகலாமா?
அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் ஒரு கார் ஓட்டலாமான்னு கேட்டால் அந்த காலத்தில் கார் ஓட்டலாமா, ஓட்ட முடியாதா? நம்ம ஓட்டுறதுக்கான தகுதி நம்மளோட சூழ்நிலைகள் கிடையாது, வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல.
இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதை விட்டு எல்லாம் கற்றுங்க. இன்னைக்கு பைக் நம்ம ஓட்டுறோம்ல, கார் ஓட்டுறோம்ல, நம்ம இன்றைக்கி எல்லோரும் ஸ்கூல் போகிறோம்ல. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூலுங்கிறது இருந்துச்சா? ஸ்கூல் இல்லை. சரி, பெண்கள் படித்தாங்களா 50 வருஷத்துக்கு முன்னாடி? பெண் கல்விக்கு அவ்வளோ போராட்டம், பெண்கள் படிக்கணும், பெண்கள் படிக்கணும், பெண்கள் படித்தாதான் இந்த உலகமே மாறும்னு சொல்லி இப்போ பெண்கள் மட்டும்தான் படிக்கிறாங்க. ஆண்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னு தெரியல. பெண்கள் மட்டும்தான். நீ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் போனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் முதல் மார்க் எடுக்கிறாங்க, முதல் மதிப்பெண் எடுக்கிறாங்க. காலேஜ் போனாலும் அவங்க தான் வந்து கோல்டு மெடல் வாங்குறாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி பெண் கல்வி தான் வேணும்னு இருந்த இடத்துல இன்றைக்கி பெண்கள் கல்வி எவ்வளோ உயர்ந்திருக்கு. அதேமாரி ஜோதிட கல்வி அன்னைக்கு தேவைப்பட்டுச்சு, தேவைப்படலைங்கிற ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கி தேவைப்படுது. இன்றைக்கி வந்து ஏன் அப்படின்னா உங்கள் பாதையை உங்கள் வண்டி நான் எப்படி ஓட்ட முடியும்? நீங்கள் ஸ்டேரிங் பிடிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்க, நான் காலை வச்சு மிதிக்கிறேன், இல்லை கையை கீரை நான் போட முடியுமா? இல்லை நான் காலை பிரேக் எடுத்தால் நான் பிரேக் காலை வச்சு அழுத்தினா நான் பிரேக் நிற்குமா என்ன? நீங்கள் பிரேக் அடித்தா உங்கள் வண்டி நிற்கும். அதுக்காக நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். அது வரைக்கும் இந்த ஜோதிடங்கிறது எட்டாக்கனியாக தான் இருக்கும் எல்லாருக்கும். பார்க்கும் நான் சொல்கிறோம், நீங்கள் மெதுவாக போகணுன்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா?
கேட்பீங்களா என்ன?
அந்த விபத்து ஆயிரும்னா கேட்டுக்குவேன், இல்லை எனக்கு அது தெரியலன்னா நான் பாட்டு.
நீங்கள் விபத்து ஆனதுக்கு பிறகு தான் நீங்கள் ஆமாம் சொன்னது நடந்துச்சுன்னு சொல்லுவீங்களே தவிர, நீங்கள் வண்டி ஓட்டும் போது நீங்கள் 100க்கு 100% மெதுவாக ஓட்ட மாட்டீங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க, யாரை வேணால் கேளுங்க. நீங்கள் ஜோசியம் பார்க்குற எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்க, அது எந்த முறையில் வேணாலும் இருக்கணும், எந்த முறையை வேணாலும் வச்சு படிக்கட்டும். நான் இப்பயும் சொல்கிறேன், ஜோசியர்கள் சொல்கிறத யாரும் கேட்குறதே இல்லை. யார் கேட்குறா?
ம்.
எங்கே ஒரே ஒருத்தர் கேட்குறான்னு சொல்லுங்கள். ஆமாம், தொழிலில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொன்னார், நான் கொஞ்சோண்டு தானே போட்டு பார்ப்போன்னு போட்டு பார்த்தேன், மொத்தம் 10 லட்சம் போயிட்டு 20 லட்சம் போயிட்டு. நீங்கள் வேகமாக போகும்போது யாராச்சும் ஒரே ஒருத்தர் கேட்டிருந்தா நேரம் நல்லா இருக்குன்னு கேட்டிருந்துருப்பீங்க.
ஓகே.
நேரம் நல்லா இல்லைன்னா என்ன பண்ண தெரியுமா? நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது? ஏன்னா 20 வருஷம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். 20 வருஷம் வண்டி ஓட்டினது வேறப்பா, இப்போ 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாங்கப்பா. 20 வருஷத்துக்கு முன்னாடி வண்டி ஓட்டியிருப்போம், மாறி இருக்குது.
இந்த சூழல் மாறி இருக்கு.
ஜோதிடர்கள் வந்து நான் படிங்க அப்படின்னு நாங்கள் பாருங்க அப்படின்னு நாங்கள் சொன்னால் நீங்கள் யார் கேட்குறாங்களோ கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா எல்லாமே நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட திறமை இருக்குது, உங்கள்கிட்ட முயற்சி இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்குது. நீங்கள் படிச்சிருக்கீங்க, இங்கே படித்தவங்க எல்லாருக்கும் வேலை கிடச்சிருக்கா? இல்லை படித்தவங்க எல்லாருக்கும் அதே வேலையை பார்க்குறீங்களான்னு கேட்டால் இல்லை. நான் பிஇ மெக்கானிக் முடிஞ்சு இங்கே டிரைவராக வேலை பார்க்குறேன். நான் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் வேறு ஏதோ ஒரு கம்பெனியில் முடிச்சிருக்கேன். கம்ப்யூட்டர் முடிச்சுட்டு நான் வேறு ஏதோ ஒரு பிகாம் ஒரு ஏதோ ஒரு வேலை பார்க்குறேன். பிகாம் படிச்சுட்டு நான் வேறு ஏதோ ஒரு வேலை பார்க்குறேன். ஒன்றும் இல்லை, பிஇ முடித்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சும்மா அந்த ஸ்விக்கியில் டிரைவரை ஓட்டி அந்த உணவு டெலிவரி பண்ணுறாரு. அதுக்கு எதுக்கு நீங்கள் 4.5 வருஷம் படித்து வீணாக டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? அப்போ நான் என் பாதை எதுன்னு தெரியாமல் படித்து, ஏன்னா ஜோசியர் ஏதோ ஒரு வகையில் சொல்லியிருப்பார், சொல்லியிருக்கலாம், சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய போராட்டமான காலம். படிப்பு தான். படிப்பு மட்டும் சரியாக எடுத்துக்கிட்டா நாங்கள் உடனே ஒன்று சொல்லுவோம். இப்போ நீங்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சார் என் வாழ்க்கையிலே நான் கரெக்டாக போகிறேன்னா இல்லையான்னு யாராச்சும் ஒருத்தர் இந்த வீடியோ பார்க்குறவங்க கேட்டாங்கன்னா, நீங்கள் படிச்சிருக்கீங்க, பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்க, பிஇ மெக்கானிக்கல் நீங்கள் வேலைக்கு போயிருந்தீங்கன்னா நீங்கள் சரியான பாதையில் போகிறீங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு நீங்கள் வேறு ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் சரியான பாதையில் போகலை. இவ்வளோ தான் லாஜிக். நீங்கள் இதுக்கு வந்து ஜோதிடம் படிக்கணும், ஜோதிடம் பார்க்கணும் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு நான் எனக்கு தெரிஞ்சு இல்லை. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே சரி படித்த படிப்புக்கு வேலை பார்க்குறாங்களா, கரெக்டான பாதையில் போகிறாங்க. படித்த படிப்பு வேலை பார்க்கலையா, அங்கே நான் எங்கேயோ ஒரு பாதையை நான் மாற்றிட்டு நான் சங்கடப்படுறேன்.
நிச்சயமா. நீங்க சொன்னதா இப்ப நான் சொல்லி எத்தனை பேர் தொழில் வந்து செய்யாம இருந்திருக்காங்க இல்ல செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல, இப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு தனிநபரனுடைய முயற்சியினுடைய வெற்றி தோல்விகள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை சீரமைக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு தொழில் தொடங்குபவர்கிட்ட வந்து இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவரோட முயற்சியை தடை செய்யற மாதிரியோ இல்லை டிமோட்டிவேட் பண்ற மாதிரி தானே இருக்கும். அவருடைய வாழ்க்கையை அது அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தா தானே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நடந்தது பிறகு நீங்கள் நாங்கள் எப்படி தான் சொல்லுவோம், சாதகத்தை சாதகமாக சொல்லணும். கரெக்டு, சந்தோஷம்தான். நாங்கள் சொல்லி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு, 20 லட்ச ரூபாய்க்கு, ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு டீ கடை ஓப்பன் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். நல்லா ஓடுனீங்கன்னா உங்களை சொல்ல மாட்டீங்க. நல்லா ஓடலான்னா எங்களை சொல்கிறீங்களா இல்லையா?
நீங்கள் பாதை பள்ளமாக இருக்குன்னு நான் பார்த்துட்டேன், அப்போ உங்களை நான் பிடிச்சி இழுக்கணுமா இழுக்கக்கூடாதா? பிரேக் அடிக்கணுமா அடிக்கக்கூடாதா?
அப்போ இது ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி, இது பண்ணாதீங்க.
நான் வந்து நீங்கள் பிரேக் அடிக்கிறது நீங்கள் தப்புன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நீங்கள் முயற்சிங்கிற சந்தோஷம் தான். எங்கே முயற்சி பண்ணுறீங்கன்னு தெரியலையே. இங்கே எல்லாருமே என்ன தொழில் செய்ய போகிறேன், என்ன தொழில் செய்ய போகிறீங்க, எதுக்கு தொழில் செய்ய போகிறீங்க, எப்போ தொழில் செய்ய போகிறீங்க, அது லாபம் என்ன, அது நட்டம் என்ன, எத்தனை வருஷம் ஓடும், எதுக்காக ஓடும், என்ன காரணத்தால் லாபம் இருக்கும், எப்படி இதில் என்ன வாடிக்கையாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு டீ கடை வைக்கிறேன், இந்த இடத்துல எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும்ல, அது போக்குவரத்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும்ல. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஒரு டீ கடை வச்சா எங்கேனாலும் வச்சா ஓடும்னா எப்படி ஓடும்? நான் காலத்தை அறியணும்ல, என்னுடைய பாதையை புரியணும்ல. இது ரெண்டுமே நம்ம செய்கிறதில்ல. வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் தொழில் தொடங்க அத்தனை பேருமே அந்த ஜாதகம் ஏதோ வகையில் வண்டி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்து ஓடிக்கிட்டே இருந்தது தவிர, நான் முயற்சி பண்ணேன் தொழில் செஞ்சேன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல தோல்விகள் பல தோல்விகள் பட்டு கடைசியாக ஏதாச்சும் ஒரு விஷயம் அனலைஸ் பண்ணி வந்திருக்குமே தவிர, நீங்கள் 10 விஷயம் எடுத்தேன் 10 விஷயத்தை ஜெயிச்சேன்னு சொல்லவே முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய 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 நிறுவனமாக இருக்கட்டும், வேறு ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, இது சப்போர்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க, அதில் சப்போர்ட்டாக இன்னொரு விஷயம் வந்திருக்கும், அந்த சப்போர்ட்டில் இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி பெரிய கம்பெனியாக இருக்கும். இன்றைக்கி கடந்த ஒரு அமெரிக்காவில் ஒரு நிறுவனம் என்ன அப்படின்னா, இவர் எதுக்குமே உதவாது அப்படின்னு சொல்லி ஒரு கியர் பாக்ஸ் கம்பெனிக்காரர் வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியேற்றுறாரு. ஆனால் இவங்க ஜான் லூயின்னு சொல்லி பேர், அவங்க 2 பேர் பேரையுமே வச்சு ஒரு கம்பெனி உருவாக்குறாரு. என்னை யார் வேண்டான்னு சொல்கிறாரோ, இவருக்கு பயிற்சி இருக்குது, முயற்சி இருக்குது, இவருக்கு திறமை இருக்குது, ஆனால் இவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் பல தோல்விகள் வந்ததுக்கு பிறகு தான் அந்த கியர் பாக்ஸை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. அதுமாரி நிறைய நிறுவனங்கள் நம்ம வாழ்க்கையில் நான் பார்க்க போகும்போது எல்லா தோல்விகளும் இருந்துச்சு. ஆனால் நம்ம என்னென்னா, சில பேர் தோல்விகளை விட்டுட்டு அங்கே ஓடி போடுறாங்க. சில தோல்விகளை வச்சுட்டு வச்சுட்டு வரும்போது, இப்போ நான் டீ கடை வைக்கிறேன், டீ கடை ஓடலை, ஆனால் நான் அதில் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறேன், அது ஓடுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல நிப்பாட்டி எல்லா முயற்சி, நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் தொழிலில் முயற்சி செஞ்சு யாராச்சும் செஞ்சேன்னு சொன்னால் அங்கே தோல்வி தான் நிற்கும். யாரை வேணால் எடுத்துங்க. நீங்கள் ஒரு செராக்ஸ் கடை ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆனால் அந்த செராக்ஸ் கடை ஓடி இருக்காது, அங்கே பத்திரம் டாக்குமெண்ட் டைப் பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கு ஓடும், அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கும். நீங்கள் செராக்ஸ் மட்டுமே வச்சுட்டு ஓட்ட முடியாது. இது என்னென்ன இயற்கையே இப்படி தான் அமைக்குது. ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம், உங்களுக்கு டாக்குமெண்ட் ரைட்டிங் தான் உங்களுக்கு வேலை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் செராக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க. இது இந்த ஜோதிடர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. இவங்க புரிஞ்சிக்காமல் அந்த பாதையில் போனதுக்கு பிறகு நான் வந்து பார்த்துட்டு தான் வந்து ஆரம்பித்தேன், எனக்கு தோல்வியாக போச்சு. ஃபஸ்ட்டு எத்தனை வருஷம் ஓடும் இந்த பாதையில், எத்தனை வருஷம் போகலாம், ஒன்று, அது என்ன லாபம் கொடுக்கும், இல்லை என்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன, எனக்கு நஷ்டம் எவ்வளோ, இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி பண்ணுங்கள், முயற்சி பண்ணாதீங்க. நம்ம எல்லாருமே என்ன குருட்டுத்தனமாக என்ன பண்ணுறோம், நான் ஒரு விஷயம் எனக்கு உனக்கு ஆசைப்பட்டோன்னே என்ன பண்ணுறோம், உடனே நான் என்ன பண்ணுறேன், ஆசைப்படுறேன், நான் இன்றைக்கி வந்து ஹோட்டல் வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி எல்லாருமே என்னென்ன ஹோட்டலு டீ கடை தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் பண்ணுறாங்க. இன்றைக்கி என்ன, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 500 டீ கடை இருக்க வேண்டிய இடத்துல 5000 டீ கடை இருக்குது.
எல்லாரும் டீ கடை.
டீ கடை அது வந்து என்னமோ வந்து அது எப்படி நடக்குதுன்னே தெரியல. அது 5000 டீ கடை ஓடிடுமா?
இல்லை 5000 டீ கடையுமே வந்து லாபம் வந்துடுமா? 5000 டீ கடையில் 500 கடை தான் வண்டி ஓடும். 500 டீயில் 50 கடை தான் லாபம் வரும். மீதி 4950 கடையும் நஷ்டம்தான். ஆனால் அந்த 50 பேரை மட்டும் ஜெயிச்சிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க, டீ கடை வச்சு ஜெயிச்சிட்டாங்க. எங்கே ஜெயிச்சாங்க? அவங்களும் முதல் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதை விட்டு இந்த தொழிலுன்னு சொல்லிட்டு முயற்சின்னு யாராவது சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. நீங்கள் பயிற்சி முயற்சி இருக்குது, திறமை இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, எல்லாரையும் செய்ய சொல்லுங்கள், தொழில் செய்ய சொல்லுங்கள், முடியவே முடியாது. தோல்வி தான் வரும். நேரம் நல்லா இருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணும் ஓரளவுக்கு. நேரம் நல்லா இல்லைன்னா நம்ம ஆரம்பிக்க முடியாது. ஆரம்பித்தாலும் இன்னும் மைனஸ் ஆகிடும். இவங்கள்ட்ட போய் தயவு செய்து எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள். ஒன்று உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு இந்த டீ கடை செட் ஆகுமா? செட் ஆகும். இது 5 வருஷம் ஓடுமா? 5 வருஷம் ஓடும். இதில் பார்ட்னர் வேறு, இதில் 4 பேர் பார்ட்னர் வேறு சேர்த்துக்கிறது. 4 பேர் ஒரே செப்பில் எப்படி பயணிக்க முடியும்? ஒரே பாதையில் எப்படி பயணிக்க முடியும்? நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க, நான் ஒரு முடிவு எடுப்பேன், அவர் ஒரு முடிவு எடுப்பார், இவர் ஒரு முடிவு எடுப்பார். அப்புறம் 4 பேர் 4 உங்கள் முடிவுக்கு நான் கட்டுப்படணும், என் முடிவுக்கு நீங்கள் கட்டுப்படணும். இதெல்லாம் பார்க்கணும் பாருங்கள். என்ன தொழில் தொழில்னு சொல்லிட்டு ஒரே நிகழ்வு என்னென்னு ஆரம்பிச்சிடும். என்கிட்ட முயற்சி இருக்குது, நான் பண்ணிவிடுவேன், நான் பண்ணிவிடுவேன். அப்படி முயற்சி பண்ணுவாங்க. எத்தனையோ பேர் விதமாக தோற்றவங்க, ஜெயிச்சவங்க 2 பேர் தான். மீதி 98 பேர் தோக்க தான் முடியும். நான் பார்த்துருக்கோம். ஏன்னா நாங்கள் ஜோதிடத்தில் வந்து முயற்சின்னு வரும்போது நீங்கள் எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணணும், எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். தொழிலுக்கு முயற்சி பண்ணாதீங்க, அங்கே உங்கள் அறிவே வேலை செய்ய விடாதீங்க. உங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் இப்போ நான் படிக்கலைங்க, நான் விவசாயம் பண்ணுறேன், ஓகே பண்ணிக்க, அதுதான் எனக்கு விஷயம். நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன், நீ பிஇ மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலையை பாரு, உனக்கு அதுதான் கரெக்டாக அதை பாருங்க. அதை விட அது உனக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா கரெக்டு. இல்லைங்க நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சுட்டு நான் ஒரு கியர் பாக்ஸுக்கு உருவாக்குறேன், இல்லை சிஎன்சி மிஷின் நான் உருவாக்குறேன், ஒரு மிஷினரி ஒரு போல்டு நெட்டை வந்து நான் ஒரு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு என்கிட்ட நான் ஒரு 5 வருஷம் எனக்கு 10 வருஷம் தேவைப்படும். அந்த 10 வருஷம் என் ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள், அதே துறையில் தொழில் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வெவ்வேறு துறையில் என்ன பண்ணுறீங்க, ஜிக்ஜாக் மாதிரி ஏறி இறங்கி போகும்போது முடிவு வந்து ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது எனக்கு.